கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் வீசிக்கு சார்பில் நடைபெற்ற மது உழைப்பு மாநாட்டிற்கு வந்திருந்த தொண்டர்கள் சிலர் கும்பல் கும்பலாக அமர்ந்து மது அருந்தியதோடு கட் மீது ஏறி நின்றது

குறைந்த பட்ச ஊருகள் இருபதாவது அதற்காக ஒதுக்கிய அனைத்து கரோலியின் விடுதலை சட்டை கட்சி துணை ஏன் பெயர் அஜினை உருவாக்கியிருக்கிறது என்றால் அதில் சிலர் பெண் காவல் அதிகாரிகள் மீது கைவைத்து தள்ளியதையும் பார்க்க முடிந்தது தொண்டர்கள் மத்தியில் சிக்கிய பெண் காவலர்கள் என்ன செய்வது என தெரியாமல் தவித்தது மற்றும் ஊடக நண்பர்களை மாநாட்டு பந்தலில் அமைக்கப்பட்ட ஐம்பது அடி கட் அவுட்டுகள் லைட் டவர் கொடிக்கம்பங்களில் ஏறி சிலர் ஆரவாரம் செய்ய தொடங்கினர் அவர்களை மேடையில் இருந்தவாறு திருமாவளவன் கண்டித்தார் தயவுசெய்து சொல்றது கேள்வி ஒரு நாலஞ்சு பேர் பண்றது வந்து பல பேருக்கு பாதிப்பாக அந்த மாதிரி நாற்காலி மேல யாரும் ஏறி நிற்காதீங்க ஒரு கட்டத்தில் பெண்கள் இருந்த பகுதிக்குள் ஆண்கள் கூட்டம் புகுந்ததால் பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டனர் காந்தி அடிகளே நம்மை அவர்களுக்கு பெரிய கொடூரங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் செய்து விடாதீர்கள் என மேடையில் இருந்து கோரிக்கை வைக்கும் நிலைக்கு திருமாவளவன் தள்ளப்பட்டார் இயற்கையும் ஒத்துழைக்க வேண்டும் பெண்கள் பேர் உட்கார்ந்து போய் கும்பல் இப்படி யாராதீங்க முடியாட்டீர்குலைக்கிற மாதிரி அமைதியா யார் நாற்காலி எடுக்கிறது போலீஸ் நாற்காலி வாங்கி இந்த உள் பக்கம் போடுங்க அந்த இடத்துல அவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து வர்றீங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா எங்க போய் நிற்பீங்க நீங்க தயவுசெய்து பின்னாட போங்க அப்படி பெண்கள் உட்கார்ந்து கடத்தல போனீங்கன்னா அவங்க எங்க போவாங்க எங்க எழுதிச்சு போவாங்க பிரஸ்ல உட்கார்ந்த இடம் பூரா வந்து ஏறிட்டீங்க இப்ப பிரஸ் எங்க போயிருக்காங்கன்னு தெரியல சொந்த கட்சியினர் சொல்வதை கூட கேட்காமல் அவர்களிடமும் சண்டை போட தொடங்கினர் மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அறிந்துவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன் இனி எவரும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது சாலை ஓரத்திலே பொது இடத்திலே பள்ளிக்கூடத்திலே மாலை நேரத்திலே பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு அரசு அலுவலக கட்டடங்களிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது ஒரு கட்டத்தில் செய்தியாளர்களின் இடத்தை ஆக்கிரமித்து அங்கு உள்ள பொருட்களை தட்டிவிட்டனர் கோபமடைந்த பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்ப முயன்ற போது அங்கு கைகலப்பு ஏற்பட்டது கூட்டத்திற்குள் சிக்கிக்கொண்ட பெண்கள் வெளியே செல்ல முடியாமல் தடுப்பு கம்பிகளையும் பிடித்துக் கொண்டு காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டன